நம்ம நாட்டில் கொலை, கொள்ளைகள், கற்பழிப்பு இது மாதிரி பல விஷயங்கள் வந்து சர்வசாதாரணமாக நடக்குது. ஒவ்வொரு நாளும் நாளிதழை திறந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு கொலை செய்தியோ, ஒரு கொள்ளை செய்தியோ, ஒரு கற்பழிப்பு செய்தியோ நம்ம கண்ணில் படாமல் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில நாடு போயிட்டுருக்கு. இது 10ஓட 11வது செய்தியாக இருந்தாலும் இதை வந்து நம்ம விழிப்புணர்வுக்காக, பொதுமக்களாகிய உங்களின் விழிப்புணர்வுக்காக இது போன்ற செய்தியை சொல்லியாக வேண்டியது அவசியமாகிறது. சென்னை மேடவாக்கம் கூட்ரோட்டில் கடந்த 11ஆம் தேதி ராத்திரி 8:30 மணிக்கு ஒரு நபர் நிற்கிறார். அவரை பார்ப்பதற்காக ஒரு கணவன் மனைவி வராங்க. வந்த இடத்துல வாய் தகராறு ஆகுது. வாய் தகராறு கைகலப்பா மாறுது. உடனே அங்கே நின்றுட்டு இருந்த நபர் ஏற்கனவே மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்து அவங்க ரெண்டு பேரையும் குத்துறாரு. உடனடியாக இந்த சம்பவத்தை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க அவரை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்கிறாங்களே. அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண கணவன் மனைவியில் அந்த லேடி வந்து இறந்து போகிறாங்க. இன்னொருத்தர் வந்து மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகும். சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு பரபரப்பாக நடந்த இந்த சம்பவம் எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது போன்ற விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கவிராஜா, இது SOUTH VOICE. வாங்க பதிவு கொள்ள போலாம். சென்னை திருவல்லிக்கேணி எல்லிஸ் ரோடு பகுதியில் வசித்து வந்தவர் தான் மணிகண்டன். அவருடைய வயது 42. அவருடைய மனைவி பெயர் ஜோதி. அவருடைய வயது வந்து 27. இவங்க பூர்வீகமாக ஆந்திராவை சேர்ந்தவர்கள். இந்த ஆந்திராவில் என்ன ஒரு விஷயம் என்ன தொடர்ச்சியாக நடக்குதுன்னா, இந்த இளவயது திருமணம் என்பது அங்கே வந்து இப்போவும் சர்வசாதாரணமாக நடக்குது. 17 18 வயசில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஆந்திராவில் இப்போவும் அந்த பழமைவாதம் போன்று இப்போவும் நடைபெறுகிறது. அந்த மாதிரி இந்த அம்மாவை திருமணம் பண்ணிக்கிட்டவர் தான் இந்த மணிகண்டன். இவர் வந்து சிசிடிவி கேமரா டெக்னீஷியனாக இருக்கார். இவங்களுக்கு 2009 திருமணம் நடக்குது. இவங்க நல்லபடியாக வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு 3 மகன்கள், ஜெகதீஷ், தஷ்வின், ஹரிஷ்னு. 8ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, இவங்க 3 பேரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து இந்த ஜோதிங்கிறவங்க, அதாவது மணிகண்டனுடைய மனைவி ஜோதி என்பவர் வந்து பிரிஞ்சு தனியாக வந்துடுறாங்க. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட ஏதோ ஒரு கருத்து முதல்ல அவங்க வந்து தனியாக பிரிஞ்சு தன் மகன்களை அழைச்சிக்கிட்டு வந்து மேடவாக்கத்தில் வந்து அவங்க குடியேறாங்க. மேடவாக்கம் புதுநகர் 4வது குறுக்கு தெருவில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பியூட்டிஷியனாக ஒரு பியூட்டி பார்லர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில என்ன நடக்குதுன்னா, இந்த ஜோதி இருக்காங்க இல்லையா, அவருடைய கணவர் மணிகண்டன். இந்த மணிகண்டனுடைய சகோதரி துளசின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஜோதியுடைய கணவருடைய சகோதரி துளசி, அவருடைய மருமகன், அவருடைய அந்த துளசியுடைய மருமகன் தான் கிரீஷ் என்கிற கிருஷ்ணமூர்த்தி. அவங்களுக்கும் இந்த ஜோதிக்கும் ஏதோ ஒரு தவறான உறவு உண்டாகுது. இந்த கருத்து மோதல்ல தான் அவங்க வந்து அந்த காலகட்டத்தில் பிரியிறாங்க. பிரிஞ்சு வந்து இவரோட இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாரோட? நம்ம கிரீஷ் என்கிற கிருஷ்ணமூர்த்தியோட, அதாவது மணிகண்டனுடைய சகோதரி மருமகன், அவரோட வாழ்ந்துட்டு வராங்க. இதனிடையில இவர் இடையில வந்து அவரை தன்னோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அப்பப்போ வந்து அந்த ஜோதியை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அவங்களும் சண்டை போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இது இடையில நடந்திருக்கு. ஆனால் சம்பவம் நடந்த அன்னைக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன், என்னுடைய மகன்களுக்கு அதை கொடுக்கணும்னு சொல்லி ஜோதியை வர வச்சு அங்கே பிரச்சனையை பண்ணியிருக்காரு. அங்கே நடந்த பிரச்சனையில் கோபப்பட்ட ஜோதி அவரை வந்து செருப்பால் அடிச்சிருக்கு. இது ஒரு புறம் நடந்திருக்கு. அன்னைக்கு இரவு 8 மணிக்கு திரும்ப மேடவாக்கம் கூட்டு ரோட்டில் இவர் இருந்தது. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மேடவாக்கம் கூட்டு ரோட்டில் நடந்த 8 மணிக்கு இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய தற்போதைய கணவன் கிருஷ்ணமூர்த்தி அழைச்சிக்கிட்டு இந்த அம்மா வராங்க. அங்கே பிரச்சனையாகுது. பிரச்சனையாகும் போது தான் இந்த மணிகண்டன் வச்சிருந்த கத்தியை எடுத்து அவருடைய கழுத்து பகுதியிலையும் வயிற்று பகுதியிலையும் குத்துறாரு. அதே போல் கிருஷ்ணமூர்த்திக்கும் வெட்டு விழுது. அந்த அம்மா துடி துடிச்சு போய் அங்கேயே விழறாங்க. அவங்கள கொண்டு போய் தனியார் மருத்துவமனையில் சேர்த்ததுக்கு அப்புறம் அவங்க இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க. கிருஷ்ணமூர்த்திக்கும் பெரிய பாதிப்பு. அங்கே இருந்தவங்க அவரை பிடிச்சி காவல்துறையிடம் ஒப்படைக்கிறாங்க. இப்போ இதை ஒரு செய்தியாக நாம் கடந்து போயிருந்தால் கூட இதில் வந்து யாரெல்லாம் பாதிப்புக்குள்ளாகிறாங்கன்றதை நம்ம கவனிக்கணும். அந்த பிள்ளைகள் அர்ஷன், ஹரிஷ், இந்த ஒரு 3 அவருடைய பிள்ளைகள் இருக்காங்களா, இப்போ அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. ஏன்னா தந்தை அவர் அம்மாவை குத்திட்டு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டார். அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. இப்போ அந்த பிள்ளைகளோட இப்போ தான் 6ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாயிட்டுது. ஆக ஏதோ ஒரு தப்பு, எந்த ஒரு சுயநலத்துக்காக நம்ம எதையோ செய்ய போய் எதெல்லாம் இழக்க நேரிடுகிறது என்பதை நாம் அதை உணர வேண்டும். வாழ்க்கையில் நம்ம சுயம், நம்ம இப்படி இருந்தாலும் போதும், நம்ம சந்தோஷம் இருந்தாலும் போதும், இதனால் எடுக்கிற முடிவினால் வருகிற விளைவுகள் தான் இந்த மாதிரி ஆபத்துக்களையும் பலருக்கு உளவியல் ரீதியான பாதிப்புகளையும் உண்டாக்குகிறது. இப்போ அந்த பசங்களுடைய மனநிலைமை என்னவா இருக்கும் பாருங்க. அவங்க நாளைக்கு வளரும்போது எந்த மனநிலைமையில வளருவாங்க?
இதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த பதிவின் நோக்கம் என்பது இது ஒரு செய்தியாக மட்டும் இல்லாமல் இது ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. மீண்டும் இன்னொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.